வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து என்னோடய சொந்த ஊரான கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தலியூர் அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, மெயினாக அங்கே கூடுகள் விவசாயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த கூடுகள் விவசாயம் மூலிமா நம்ம வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு 50% அதில் கிடைக்கிற ஈல்டை வந்து நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை பற்றி விரிவாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், எங்கெல்லாம் நம்ம என்ன கல்டிவேட் பண்ணிகிட்ருக்கோம், அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த ஒரு 2 டேஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம போய் பார்க்கலாம்.
ஆட்கள்லாம் ரெண்டு பேசிகிட்டு இருக்காங்க. வாழைத்தோப்பு.
அதனால் இங்கே பண்ணிட்டேன்.
என்ன சாமிண்ணே?
இது என்ன சாமி? என்ன சாமி சொல்லு? முனியப்ப சாமி.
முனிஸ் முனிசாமி முனிஸ்.
முனியப்பன்றா
மாடுக்குட்டி என்ன முட்டை வருது?
சிட்டுக்குருவி தான்டா, ஆனால் ஒரு மாதிரி கருப்பாக வித்தியாசமாக இருக்குன்னா.
மாஸ்க் போட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. செத்து கித்து போயிட்டா.
இல்லை இல்லை,
கழுகோட சின்ன வருஷன் மாதிரி இருக்கு. ஐயோ,
இவர் தான் வந்து என்னோடய குருநாதர், சின் பையன் பக்கத்தூரில். இவர் தான் எனக்கு வந்து 4 வாட்டி நெல் விளைஞ்சதுக்கும் நெல் நாற்றுட்டு நெல் விளையிற வரைக்கும் எனக்கு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணி தரவர். ஸோ இந்த வாட்டி நாங்கள் வந்து அம்மன் நெல் வந்து நாற்று விட்றோம். இன்றைக்கி ஆடி கடைசி. ஸோ ஆடி மாதத்துலேயே நாற்று விட்டுலான்னு இன்றைக்கி விட்றோம். பாருங்கள், பூஜைலாம் போட்டிருக்காரு. சின்னதாக ஒரு பூஜை போட்டு தேங்காயெல்லாம் உடச்சி நாற்று விடுவோம். பயிர் நடுறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நம்ம அந்த மரம் வச்சு லெவல் பண்ணோம். ஏன்னா பள்ளமேடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய தண்ணி நம்ம விடக்கூடாது. லெவல் பண்ண அப்புறம் தான் நம்ம தண்ணி நிறைய விடணும். ஏன்னா ஃபுல்லாக தண்ணி விட்டோம் அப்படின்னா பள்ளமேடு எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம வந்து பள்ளமேடெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நம்ம நாற்று நடணும். ஸோ இது ஒரு நாள் ப்ராசஸ் தான் நாற்று நடுறது. பயிர் வந்த அப்புறம் ஒரு 25 நாள் இல்லை 30 நாள் கழிச்சு நம்ம இதை நடுவோம். ரைட். ஆடி கடைசியில் இந்த அம்மன் நெல் வந்து நாற்று விட்டுருந்தோம். கரெக்டாக 24 நாள். ஸோ இப்போ இன்றைக்கி பயிர் பிடுங்கி இந்த லேண்டை ரெடி பண்ணி டிராக்டர் வச்சு உழுதுட்டு, மாடு வச்சு தான் உழுதுனோம். அந்த மாடு இல்லாதனால டிராக்டர் வச்சு உழுதுட்டு இன்றைக்கி பயிர் நட்டுட்ருக்கோம். 24 நாள் 30 நாள் கூட எப்போனாலும் நடலாம். சுற்றி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபெர்டிலைசர் போட்டு இந்த பால் நாற்று வந்து இன்றைக்கி நட்டுட்ருக்கோம். அம்மன் நெல். ஆக்சுவலாக நம்ம இந்த நெல் எதுக்கு காய வைக்கிறோம் அப்படின்னா, இது நெல் அறுவடை பண்ணும்போதே வந்து ஒரு 3 நாள் 4 நாள் நல்லா காய வச்சு தான் மூட்டை கட்டி வைப்போம். முன்னாடி அந்த காலத்துலலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் பெரியப்பா காலத்தில் விவசாயம் பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அறுவடை பண்ணி ஒரு வாரம் நல்லா வெயிலில் காய வச்சு மூட்டை கட்டி வச்சாங்கன்னா ரொம்ப வருஷக்கணக்கில் இருக்கும், ஒன்றும் ஆகாது. இப்போ வந்து நம்ம ஆக்சுவலாக இந்த நெல் நான் அறுவடை பண்ணி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே வந்து பூச்சி உட்காருது, வண்டு உட்காருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொன்னதுனால மறுபடியும் வெயிலில் காய போடுறோம். ஏன்னா வெயிலில் காய போட்டால் எல்லாம் போயிடும். இதுக்கு என்ன ரீசன் ஆயிருக்கும்னா, அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் இல்லாமல் உரம் போடாமல் விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அது கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் போடாமல் விவசாயம் பண்ணுன்றதே ஒரு பெரிய டாஸ்க்கு தான். ஸோ மேபி அதனால கூட இந்த வந்து தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. இன்னொன்று, அந்த காலத்தில் இந்த வீடெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போது நாங்கள் பார்த்த வீடே வந்து ரொம்ப பழைய வீடு. அதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கே வந்து சாக்கு பை, ஒரு சாக்கு பை இருக்கும். இப்போ யாரும் சாக்கு பையில் ஸ்டோர் பண்ணுறதில்ல, எல்லாம் பிளாஸ்டிக் பையில் ஸ்டோர் பண்ணுறாங்க. அதுவும் கூட காரணமாக இருக்கலாம். சாக்கு பையில தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இன்னொன்று வந்து ஒரு உருண்டையாக ஒன்று இருக்கும், அது பேர் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. பட் அதில் வந்து நாங்கள் ஸ்டாக் பண்ணி வைப்போம். அந்த மண்பானை தான், அந்த மண்பானையே பெரிய பானையாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இப்போ யாருமே அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுல, சாக்கு பையும் பயன்படுத்துறதில்ல. ஸோ இதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஈஸியாக வந்து வண்டு உட்காந்துருது, ஒரு வருஷம் கூட ஆகாது, அதுக்குள்ளே வண்டு உட்காருது, பூச்சி உட்காருதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் காய போடுறோம். ஸோ அதனால தான் இப்போ மறுபடியும் காய போடுறோம். சரி, காய போட்டு இது அப்படியே நாளைக்கு மிஷினுக்கு போட்டு மதுரையில் வந்து ஒரு 25 டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இதில் வந்து ப்ராசஸ் பண்ணி ரைஸை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலையே பண்ணுறோம். ஸோ கூடுதல் விவசாயம்ல ஏற்கனவே தெரியும் எல்லாருக்குமே, நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதை எப்படி நம்ம காய போட்டு எவ்வளோ நாள் காய வைக்கணும், காய வைக்கும் போது என்னென்ன பண்ணணுன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு ஏற்கனவே இது நல்லா காய வச்ச நெல் தான். ஸோ அதனால நம்ம வந்து சும்மா ஒரு இன்னைக்கு ஒரு நாள் காய வச்சா போதும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, நெல்லை வந்து இந்த காலுக்கு கீழே இப்படி இழுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காலுக்கு கீழே இழுக்கக்கூடாது, காலுக்கு வெளியே தான் இப்படி இழுத்துடணும். ஸோ அது ஒரு காரணமாக தான் சொல்லுவாங்க, காலுக்கு கீழே இழுக்கக்கூடாதுன்ட்டு. பட் அது காரணம்லாம் என்னன்னு தெரியல எனக்கு. நல்லா காய வைக்கல அப்படின்னா ஈரமாக இருக்க நெல்லை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு எடுத்து வைக்க முடியாது. என்ன பண்றாங்கன்னா இப்போலாம் அப்படியே வேக வச்சிருவாங்க. நெல் அறுவடை பண்ண உடனே என்ன காய வைக்கிறது வந்து ஒரு பெரிய வேலை. இப்போ ஒரு 100 மூட்டை 500 மூட்டைலாம் விளையிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இது 10 மூட்டை தான். ஸோ இது காய வச்சிடலாம். ஆனால் ஒரு 500 மூட்டை விளையிற இடத்துல 100 மூட்டை இடத்துல காய வைக்கிறது கஷ்டம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மூட்டை கட்டி கொண்டு போய் வேக வச்சு அதை வந்து எடுத்து ஒரு நாள் காய வச்சா போதும், அப்படியே பேக் பண்ணி அரிசியாக்கி சப்ளை பண்ணுறாங்க. நம்மளே விவசாயம் பண்ணுறதுனால நம்ம அப்படி பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம கம்மியாக தான் பண்ணுறோம். அதனால வந்து பொறுமையாக ஒரு 3 நாள் 4 நாள் காய வச்சு பதப்படுத்தி அப்புறமா மிஷினுக்கு போட்டு ரைஸாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அதை காய வைக்கிறது ஒரு பெரிய வேலை. டெய்லியும் காலையில் ஒரு 4 நாள் ஒரு ஆள் இருக்கணும் கூடவே.
ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி காலில் வந்து அப்படியே நெல்லை திருப்பி விடுவோம். ஏன்னா இழுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே விடக்கூடாது. ஸோ அடிக்கடி வந்து காலில் திருப்பி விட்டோம் அப்படின்னா கீழே இருக்கிறது மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே வரும். ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி விடணும். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் பண்ணி விட்டாலே போதும். நம்ம ஒரு 3-4 தடவை வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கு வந்து கொடுத்துருக்கோம். மெட்ராஸில் ஒரு 2 டைமு, ஈரோட்டில் ஒரு டைம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாட்டி மதுரையில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளானு. ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த கூடுதல் விவசாயத்தை பற்றி நிறைய விஷயம் பேசிட்டு அப்படியே இந்த வேலையும் முடிச்சு பார்சல் போடலான்ட்டு தான் வந்திருக்கோம். அதிலே எடு.
ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. என்னது அது சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக இங்கே வந்து ஒப்பட்டுன்னு சொல்லுவாங்க,
ஓ, ஒப்பட்டு. சரி சரி, ஓகே ஓகே.
சில பேர் போலின்னு சொல்லுவாங்க, கடையிலலாம் இருக்கு.
ஆமாம், போலி போலி. ஆ,
அதுதான் அங்கே மெலிசாக இருக்கும், இது கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்குது.
வீட்டில் செஞ்சது. ஆ,
அங்கே இது ரொம்ப மெலிசாக இருக்கும். இது இவ்வளோ
பேப்பர் மாதிரி நம்மளுக்கு கொடுப்பாங்களே. என்ன சார்?
தூக்கி விட்றாங்க. விடு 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 விடு. இன்னும் ஒன்று தான் இருக்கு.
வருது வருது.
விட்டு விட்டு விடு.
போஸ்ட் நினைச்சு
வர்றாத்தி பாயா. அவட சொல்லி கொடுப்போம்.
சரியா பண்ணு.
கேமராலாம் வச்சுக்கிறான்.
நெல்லெல்லாம் ஏற்றிட்டோம். ஸோ வந்து அந்த நெல்லை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்காக வண்டியில் ஏற்றி கொண்டு போயிட்டுருக்கோம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவாக இருப்பான்.
ஆ, இன்னைக்கு போட்டுருவோம் இன்ஸ்டாகிராம்.
இன்ஸ்டாகிராம் ஹீரோ இவன்.
உனக்கு டேக் பண்ணி போட்டுடுறேன், சரியா?
அழிவுரே இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற ஒரே ஆளு இவன் தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை நரேஷ்.
கொட்டு
ஏன் கொட்டு அவ்வளோதான்.
கொட்டு.
அவன் வந்தோடனே ஆன் பண்ணிடுவான். பையன் மில்லுக்காரன் கூப்பிட்டு கழிக்கணும். பார்த்துக்கலாம்.
ஆமாப்பா, தண்ணி பழம் இருக்குமா? தண்ணி பழம்.
உடையாது வருதா?
லேசாக வடிக்கு வடிக்கு அதுக்குள்ள கொஞ்சம் மீடியமாக வழியெல்லாம் கொஞ்சம் வடிக்கும்.
ஆ வடியுது.
சுற்றி இப்படி எடுக்கும்போது இங்கே இங்கே இதுதான் ஃபுல்லாக கவர் ஆகும். என்ன வேலை பார்க்குறாங்கிறது நல்லா கவர் ஆகும். அப்படி இருக்கணும். ஓகேவா?
பெரிய கடாய் கழுத்து அறுத்ததுமே.
ஆக்சுவலாக நெல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அறுவடை பண்ணி அதை ஒரு நாள் இப்போ காய வச்சிருந்தோம் மறுபடியும் மிஷினுக்கு போடுறதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ எல்லாமே ப்ராசஸ் பண்ணியாச்சு. இதில் எடுத்ததில் வந்து ஒரு 7 சிப்பம், ஒவ்வொன்றும் ஒரு 30 கிலோ கிட்ட இருக்கும். அது வந்து ஒரு 7 சிப்பம் வந்து மதுரையில் வந்து தீக்கல்லுப்பட்டி பக்கத்தில் வந்து ஒரு 20லேருந்து 25 டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் அந்த பார்சலில் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதில் இன்னும் ஒரு சிப்பம் வந்து ஆக்சுவலாக எனக்கு வீட்டுக்கு மெட்ராஸுக்கும், இன்னொரு சிப்பம் எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க அவங்களுக்கும் எடுத்துகிட்டு போகிறோம். மீதி இந்த தவிடெல்லாம் வந்து ஆக்சுவலாக இவர் ப்ராசஸ் பண்ணி தராருல்ல, ஸோ அவருக்கே அந்த வேஸ்ட்லாம் கொடுத்தோம். ஏன்னா அவர் நமக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து அதில் வந்து அவருக்கு மாடு வச்சிருக்காரு. ஸோ அது வந்து அவருக்கு பயன்படும். அதனால வந்து மியூச்சுவல் பெனிஃபிட்ஸ் தான். ஸோ எல்லாமே அதனால அவருக்கு கொஞ்சம் ரீசனபிளாக பே பண்ணிட்டு அந்த வேஸ்ட்டும் அவருக்கே கொடுத்துட்டு ரெண்டு மட்டும் வெண்ணாரப்பேட்டை தான். கை கொஞ்சம் டேமேஜ் ஆகும் எடுத்து சொல்லுங்க. கை டேமேஜ்னா அடிச்சுக்கிறேன். அதை இது அதை எடுத்து நான் சென்னைக்கு
பழைய வண்ணாரப்பேட்டையா?
ஆ.